அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு நன்றி. யாருக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நம்மை சுத்தம் செய்யும் நீருக்கு தினமும் ஒரு நன்றி சொல்லுங்கள். யாருக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நம்மை சுத்தம் செய்யும் நீருக்கு தினமும் ஒரு நன்றி சொல்லுங்கள். எத்தனை மிதித்தாலும் நம்மை தாங்கும் பூமியை உறங்கும் முன் ஒரு முறை முத்தமிடுங்கள். எத்தனை மிதித்தாலும் நம்மை தாங்கும் இந்த பூமியை உறங்கும் முன் ஒரு முறை முத்தமிடுங்கள். சலிப்பு இல்லாமல் நமக்கு சுவாசமாகும் காற்றை மனதால் ஒரு முறை கரம் கொடுத்து கட்டிப்பிடியுங்கள். சலிப்பு இல்லாமல் நமக்கு சுவாசமாகும் காற்றை மனதால் ஒரு முறை கரம் கொடுத்து கட்டிப்பிடியுங்கள். நெருப்பை கண்டுபிடித்த பின் மனிதன் நாகரீகம் அடைந்தான். அந்த நெருப்புக்கு அணுகாமல் அகலாமல் ஒரு வாழ்த்தை சமயங்களேன். நெருப்பை கண்டுபிடித்த பின் மனிதன் நாகரீகம் அடைந்தான். அந்த நெருப்புக்கு அணுகாமல் அகலாமல் ஒரு வாழ்த்தை சமயங்களேன். நன்றி கெட்டவர் என்று யாரையும் திட்டாதீர்கள். நன்றி கெட்டவர் என்று யாரையும் திட்டாதீர்கள். இதற்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லாதவரை, இதற்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லாதவரை. பிடித்திருந்தால் லைக் செய்யும், கமெண்ட் செய்யும். நன்றி.